வணக்கம். சமீபத்தில் RSS ஆதரவு ஊடகமான சைனிக் பாஸ்கர், அதில் வேலை செய்யக்கூடிய ஒரு முன்னாள் RSS காரர், இப்போது மோடியினுடைய ஆதரவாளர், அவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, பீகாரில் ஓட்சோரி என்கிற பெயரில் ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, 10 நாட்களாக. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு இடத்திலையுமே குறைந்தபட்சம் ராகுலுக்கு 7 முதல் 10 லட்சம் பேர் அவருக்கு பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அவரே வெளியிட்டிருக்கிறார். நல்லா கேட்டுங்க. இன்னைக்கெல்லாம் மோடி ஒரு வருஷத்திற்கு ஒரு வாட்டி தமிழ்நாட்டிலேயோ இல்லது வேற ஏதாவது மாநிலத்தில் வந்தா 10,000 பேர் 20,000 பேரை கொண்டு வந்து சேர்க்கிறதே பெரும் பாடாக இருக்கிறது. இவ்வளவுத்துக்கும் மோடி அமித்ஷாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுறாங்கன்னா முன்னாடியே அவங்க என்னன்னா பஸ் அனுப்புறது, காசு கொடுக்கறது, பிரியாணி பொட்டலம் கொடுக்கறது, பிறகு இன்னும் பிற பல ரகங்கள் இருக்கு, அதெல்லாம் நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதையெல்லாம் பண்ணி மக்களை அங்கே அழைத்து வருவது என்பது வழக்கம். ஆனால் இது எதுவுமே இல்லாம பீகாரில் இருக்கக்கூடிய கிராமத்தை சார்ந்த மக்கள், நகர்ப்புறங்களை சார்ந்த மக்கள் லட்சக்கணக்காக ராகுல் காந்திக்கு பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ராகுல் காந்தி பஸ் விடல, பிரியாணி கொடுக்கல, சரக்கு கொடுக்கல, காசு கொடுக்கல, எதையுமே கொடுக்கல. இப்படி எதுவும் கொடுக்காமலேயே மக்கள் தங்களுடைய சொந்த பணத்துல பேருந்துகள் வழியாக மற்ற ஊர்திகளின் வழியாக ராகுல் எந்த எந்த இடத்திலெல்லாம் வருகிறார்களோ அங்கெல்லாம் அவரை சந்திப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பீகாருடைய இன்றைய நிலைமை. உங்களுக்கு நல்லா தெரியும், வட இந்திய ஊடகங்கள் குறிப்பாக நீங்க 1980கள் காலகட்டத்திலிருந்தே RSS அடிவருடிகளாக மாறியிருக்கிறார்கள். அதனுடைய உச்சபட்சமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 2014 மோடி வந்ததுக்கு அப்புறம் பர்பஸாக எல்லாரும் நமக்கெல்லாம் தெரியும், வெளிப்படையாகவே எல்லா ஊடகங்களையும் அவர்கள் விலைக்கு வாங்கிவிட்டார்கள். இன்னைக்கு சொல்ல வேண்டாம், முன்னாடி எல்லாம் மறைமுகமாக RSSக்கு வேலை செஞ்சிருக்கோம். இப்போ நேரடியாக நாங்கள் RSS காரங்க தான்டா, நாங்கள் RSS தான் பிரச்சாரம் பண்றோம், நாங்கள் மோடிக்கு தான் பிரச்சாரம் பண்றோங்கன்னு போட்டி போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஊடகங்கள் கடந்த 10 நாட்களாக ராகுல் காந்திக்கு பின்னால் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எழுச்சியை காட்ட முடியாமல், அதாவது வேற வழி இல்லாமல் அதை காட்டித்தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். வேற வழி இல்லை, காட்டித்தான் ஆகணும். ஏன்னா எப்போவுமே ஊடகத்திற்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். முதல்ல இல்லாத மாதிரி நடிக்கலாம், அதையெல்லாம் காட்டாமல் நடிக்கலாம். இப்போ நம்ம சென்னையிலெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், மெரினால ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி நடந்தது, ஜல்லிக்கட்டு எதிராக, நம்ம எல்லாம் மறந்துட மாட்டோம் இல்லையா? அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் நாட்கள் 2 நாட்கள் எல்லாமே இவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அதை பெருசாக கண்டுக்கல. ஆனால் மக்கள் அணி திரண்டு வர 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 பிரைம் டைமில் அதுதான் பேசு பொருளாக மாற்றப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு வட இந்திய ஊடகங்கள் முழுமையாக ராகுல் நிரம்பி இருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய பின்னால் அணிதிரண்டு இருக்கக்கூடிய மக்களுடைய பெருவெள்ளம் பேசு பொருளாக மாறியிருக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ராகுல் காந்தியினுடைய இந்த ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய விஷயம் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஆழமாக பதிந்திருக்கிறது. குறிப்பாக பீகாரில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமான தலித் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. என்னன்னா, 65 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் இன்றைக்கு நீக்கம் செய்திருக்கிறார்கள் அல்லவா? அதுல பெரும்பாலானவர்கள் யாரு பார்த்தீங்கன்னா, தலித் மக்களுடைய வாக்குகளை தேர்தல் ஆணையமும் சங்கபரிவார கும்பலும் சேர்ந்து திட்டமிட்டு வாக்காளர் பட்டியலில் நீக்கி இருக்கிறார்கள். நான் இந்திய குடிமகனாக இருக்கிறேன், என்னுடைய வாக்குரிமையை நீ பறித்து விட்டா நீ யார்ரா நீ அப்படின்னு மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள். ஒண்ணுமில்லைங்க, ராகுல் காந்தி என்ன சொன்னார்கள்? பப்பு என்று சொன்னார்கள் இல்லையா? இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸு, இந்த மாதிரி நிறைய வழக்குகள் எல்லாம் எல்லாமே கள்ள கேஸ் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு கூட தெரியும் இல்லையா? சும்மா அவரை அலக்கழிக்கிறது, என்னெல்லாம் பண்ண முடியுமோ, எதெல்லாம் செஞ்சு முடக்க முடியுமோ. இப்போ சர்க்காரை பற்றி பேசினா அதற்காக வருகிறது. அதே மாதிரி சைனா இந்தியா எல்லை தகராறு குறித்து ஒரு இந்திய குடிமகனாக அங்கே நடக்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியணும்னு கேட்டால் உடனே கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதி கூட ராகுலுக்கு எதிராக திரும்பிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனால் அவருக்கு பின்னால் அணிதிரளக்கூடிய மக்கள் பெருவெள்ளத்தை இவங்களால யாராலையும் இதுவரைக்கும் கட்டுப்படுத்த முடிஞ்சிருக்கா? முடியல. ஒரே ஒரு செய்தி தாங்க, ராகுல் காந்தி இது தொடர்பாக, அதாவது இன்னைக்கு நீங்க மகாதேவபுராவில் நடந்திருக்கக்கூடிய வாக்காளர் திருட்டு இல்லையா, இது குறித்து அவர் கேள்வி இருக்கார். அதுல ஒரு கேள்விக்காவது இன்று வரையிலும் இந்த நொடி வரையிலும் தேர்தல் ஆணையத்தால் பொறுப்பாக பதில் சொல்ல முடிஞ்சிருக்கா? கிடையாது, கிடையவே கிடையாது. அப்படி இருக்கு அப்படின்னா இவர்கள் திருடி இருக்கிறார்கள். நமக்கு ஏற்கனவே இப்போ என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா எனக்கு வாக்கு எந்திரத்தில் நம்பிக்கை இல்லை, இவிஎம் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இவிஎம் மீது இவிஎம்னுடைய திருட்டு கண்டுபிடிக்கப்படும் என்கிற அதே காலகட்டத்தில் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு கட்டத்தை நோக்கி தாவுறாங்க. ஆனால் அங்கேயும் இவிஎம் மீது சந்தேகம் வருது. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் திடுப்புன்னு பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி பல லட்சம், மன்னிக்கவும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பல லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். 5 மணிக்கு பிறகு கூட்டம் இல்லை, ஆனால் 5 மணிக்கு பிறகு பல லட்சம் மக்கள் வந்து வாக்களித்ததாக சொல்லப்படுகிறது. அவங்க எங்கே வந்து வாக்களித்தார்கள்? எல்லாரும் பூத்தில் தான் இருந்தோம், பூத்தில் யாரும் காணோம், கூட்டமே இல்லை, ஆனால் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி? அப்போ இவிஎம் நமக்கு சந்தேகம் இருக்குது, அதில் நமக்கு எதுவும் இல்லை. ஆனால் இவிஎம் மீதான சந்தேகம் வலுவாக எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை பற்றி பேசாமல் வேற ஏதாவது ஒரு வழியாக இதை வச்சு பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டம். அதில் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால தான் அவங்க தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. இப்போ 240 இடங்கள் அப்படின்னா ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி 75 இடங்களில் அவர்கள் மிகப்பெரிய மோசடிகளை செய்திருக்கிறார்கள். அதனால தான் சவால் விட்டு அவர் கேட்கிறாரு, உங்களால் முடியும்னா டிஜிட்டல் ஆதாரங்களை எங்கள் கையில் கொடுத்து பாருங்க. நாங்கள் வாரணாசியிலேயே மோடி வெற்றி பெற்றது செல்லாது, மோடி திருட்டு வாக்குகளின் மூலம் தான் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறத உங்க முன்னாடி நிரூபிச்சு காட்டுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நொடி வரையிலும் தேர்தல் ஆணையத்தால் பதில் சொல்ல முடியல. அப்போ ஒரு பப்புன்னு சொல்லிட்டு இருந்த மனிதர், ஒரு மனிதரை இன்னைக்கு அந்த மனிதர் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, மோடிக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக, அவர்களுடைய மக்கள், அவருடைய மக்கள் நலனுக்கு எதிரான திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக அவர் களத்தில் நிற்கும் போது அவருக்கு முன்னாடி கோடிக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு இருக்கிறார்கள். நான் அதனால முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் போறாருன்னா ஒரு கூட்டத்தில் 7 லட்சம் பேர் வந்து சேர்றாங்கன்னா சாதாரண விஷயமா? இப்போ ஊடகங்கள் என்ன செய்ய முடியும்? ஊடகங்கள் என்ன சொல்லுவாங்க? உன் சேனலை நீ மோடியை காட்டிட்டு இருந்தால் எவனும் இன்னைக்கு பார்க்க மாட்டேங்கிறான், ராகுலை காட்டு காசு தரேன், இல்லாமல் இருந்தால் வேற வழி இல்லைப்பா, ரேட்டிங்கில் மக்களே பார்க்க மாட்டேங்கிறாங்க, நீ மோடியை காட்டிட்டு இருந்தானா மக்களெல்லாம் இன்னைக்கு சொல்கிறாங்க மோடி வந்து மிகப்பெரிய பொய்யர், இன்னமும் சீன் போட்டுட்டு இருந்தால் நாங்கெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லி யாரும் பார்க்கறதில்ல. ராகுல் போகிற இடம்லாம் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, ராகுலை காட்டக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் வந்து ரேட்டிங்கில் எங்கேயோ போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இந்த மக்கள் பெருவெள்ளம் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இந்தியாவில் வரக்கூடிய மாற்றத்திற்கு முக்கியமான நபராக, முன்னெடுக்கக்கூடிய நபராக, முன்னிலை வகிப்பவராக ராகுல் காந்தி மாறவிருக்கிறார் என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.